ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் தங்க பிள்ளையே, என்னதான் விதி உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துவிட்டேன். சூரியனை கண்ட மலர்கள் எப்படி காலையில் அழகாக விரியுமோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் அழகாக மாற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கு தேவையானதை ஆசீர்வதிக்கவே நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் மறந்து நீ சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான பாதுகாப்பு கவசமாய் நான் இருப்பேன். உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ந்து எனக்கு குடும்பத்தோடு நீ நன்றி சொல்லும்படி உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். நான் என் விதிப்படிதான் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ளதான் போகிறாய். உன் ஆசைப்படியே உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம். நீ வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் நினைத்து நினைத்து பார்க்கும் போதெல்லாம் உனக்கு துன்பமாக மட்டுமே தான் இருக்கிறது. நடந்து முடிந்த விஷயங்களையும் கடந்து போன நாட்களையும் திரும்பி திரும்பி பார்த்தாலும் வருத்தத்தை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. என் செல்லமே, வருத்தப்படுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது என சொல்லும் அளவிற்கு எவ்வளவோ கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். அதனால்தானே இப்போது மனம் திறந்து என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறாய். நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. எத்தனையோ தெய்வங்களை நான் நம்பி வணங்கிவிட்டேன். இப்போது உன்னை நம்பியும் வணங்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் எதுவுமே என் வாழ்வில் நல்லது நடக்கவில்லை. என் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உன்னையே வணங்கும் என்னை கை கொடுத்து காப்பாற்ற மாட்டாயா? என் வேண்டுதலை நிறைவேற்றி தர மாட்டாயா எனதானே கண்கலங்கி என் முன் மனம் தளர்ந்து சோர்ந்து போய் உன் வேண்டுதலை என்னிடம் சொன்னாய். இதோ தளர்ந்து போய் இருக்கும் உன் மனதை துளிர்விட செய்ய, உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட உன் அம்மா நான் வந்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளும் துன்பங்களும் உனக்கு இருந்த பாரங்களும் எல்லாம் தொலைந்து போக போகிறது. உன்னை சுமந்து காப்பாற்றுவதற்கு உன் வராகி அம்மா நான் வந்து விட்டேன். இவ்வளவு காலத்திலும் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்களையும் துயரங்களையும் பூச்சிகளைப் போல அத்தனையையும் துரத்தி அடித்து அத்தனை சந்தோஷங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நெடுந்தூரத்தில் இருந்து உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் போன்றது. அதில் ஓய்வு இல்லாமல் சுற்றி கொண்டே இருந்தால் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். என்ன நடந்தாலும் தவறான மனமும் சிதறாத கவனமும் உள்ளவர்கள் எப்படி ஓட்டப்பந்தத்தில் வெல்லுவார்களோ அதே போல உன் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தத்திலும் நீ வெல்லதான் போகிறாய். மனம் தளராமல் கவனம் சிதறாமல் உன்னுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என, உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றியே தீருவேன் என தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். எதற்காக இப்படி பதறுகிறாய்? உன் வாழ்வில் எதுவும் தவறாக நடக்க நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தக்கூடிய அளவில் யாரும் எந்த தீங்கும் செய்யாத அளவிற்கு நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் நெருங்குவதற்காக யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்னை தாண்டிதான் உன்னை நெருங்க வேண்டும். உன் மன ஓட்டம் சீராக இருக்கும்படி நீ என்னை வணங்கிக் கொண்டே இரு. வராகி அம்மா வராகி அம்மா என நீ சொல்ல சொல்ல என் அருளால் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயம் நடந்தே தீரும். வாழ்க்கை கசப்பாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என நினைத்து கலங்காமல் எவ்வளவு கஷ்டங்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் என் வராகி தாய் என்னை காப்பாற்றுவார் என தைரியமாக இரு. உன் கசப்பான வாழ்க்கை இனிப்பாக மாற என் அருளால் நான் அனைத்தையும் மாற்றுவேன். நீ என் அருளின் மீது நம்பிக்கை வைத்து வணங்கும் போது என் சக்தியால் கடுமையான கால சக்கரத்தில் இருந்து உன்னை மீட்டு எடுக்க என்னால் முடியும். என் செல்லமே, என் சக்தி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி என்பதை நீ அறிவாய்தானே? நிச்சயம் உனக்கான நல்ல விஷயங்களை நீ ஆசைப்பட்டது போலவே நான் அமைத்து கொடுப்பேன்.
தடம் மாறாமல் தோல்வியின் வலிகள் தொடர்ந்து உன்னை துரத்தினாலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் கால் தவறிவிட்டது, மீண்டும் நான் ஓடி ஜெயித்து காட்டுவேன் என்பது போல தைரியமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு என் தங்கமே. நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறேன், அருவி போல உன் கண்களில் இருந்து நீர் பெருகெடுத்து ஓடுவதை நான் அறியத்தான் செய்வேன். கலங்காதே. குழம்பி போய் இருக்கும் உன் வாழ்வை நிச்சயமாக உயர நான் வைப்பேன். உனக்கு இருப்பது ஒரு முகம்தான், ஆனால் உனக்குள் இருப்பது பல முகம் என்பதை நான் அறிவேன். பக்தியும் பாசமும் உண்மையும் பொய்யும் நன்மையும் தீமையும் இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் துக்கமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் என பல முகங்கள் கொண்ட உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களை வைத்து கொண்டுதானே வெளியில் சிரித்த முகமாய் காட்சி தருகிறாய். வருந்த வேண்டாம். இப்படி பொய்யான முகமாய் நீ இருக்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உண்மையாகவே நீ சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழும்படி உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்லமே. தளராத மனமும் சிதறாத கவனமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை முன்னேற்றி கொடுக்கும். உன்னை தட்டி கொடுக்கவும் செல்வத்தை தரவும் உன் அன்னை நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். மனம் போன போக்கில் வாழாமல் கசப்பான நினைவுகளை நினைத்து நினைத்து காலத்தை கடக்காமல் தொலைந்ததையே தேடி தேடி இருந்த காலத்தையும் நேரத்தையும் உழைப்பையும் வீணடிக்காமல் அம்மா என்னை வணங்கி என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டே உனக்கான வேலைகளை செய்து கொண்டிரு. உன் கண்ணீரை மட்டுமல்ல காயங்களையும் நான் மாற்றுவேன். என் செல்லமே, நீ தொலைத்த விஷயங்களையும் இழந்த விஷயங்களையும் பெற துடிக்கும் விஷயங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து உன்னை உயர வைப்பேன். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பேன். நீ வருந்தவே அவசியமில்லை என் செல்லமே. உன் கவலையை நான் அறியாமல் இருப்பேனா என்ன? உனக்கு சரியான மருந்தை நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் காயத்திற்கும் கவலைக்கும் அற்புதமான மருந்து என் கைவசம் இருக்கிறது. என் அருளும் ஆசியும் உனக்கான அந்த மருந்தாக நிச்சயம் இருக்கும். பொறுமையோடு காத்திரு. எல்லா கவலைகளையும் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சிக்கே கொண்டு சென்று அமர வைப்பேன். திக்கற்று போயிருக்கும் உனக்கு துணையாய் உன் வராகியானவள் நான் இருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் செல்லமே? உன்னுடைய இந்த பொறுமையும் பக்தியும் நிச்சயம் உன் வாழ்வை வளமாக்கப் போகிறது. இந்த உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன்.
என் ஆசீர்வாதத்தால் நீ மென்மேலும் உன் வாழ்வில் உயரத்தான் போகிறாய். உன் வழிபாட்டின் பலனாக உனக்காக நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாகவும் வாழ வைக்க நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்த அனைத்து காரியங்களிலும் இனி உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. என்னை முழு மனதோடு நீ வணங்கிக் கொண்டே இரு. நீ கேட்ட மாலையும் உனக்கு பிடித்த வேலையும் கல்வியில் முன்னேற்றமும் தொழிலில் நல்ல லாபமும் உனக்கான குழந்தை பாக்கியமும் எல்லாமே உன் விருப்பப்படி உன்னிடம் வந்து சேரும். மனதில் அமைதி இல்லாமல் தவிக்காதே. நேர்மறை எண்ணங்களோடு நல்லது நடக்கும், எல்லாம் சரியாகும் என நம்பிக்கொண்டே இரு. எல்லா விஷயங்களையும் விரைவில் நான் உனக்கு செய்து கொடுத்து உன்னுடைய சுமைகளையும் துன்பங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத்தான் போகிறேன் என் தங்கமே. விரைவிலேயே உனக்கான இன்பத்தையும் பரவசத்தையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். எல்லாம் உன் வராகி அம்மாவின் அருளென மிக்க நன்றி சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவாக வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விதியை துரத்தி அடித்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படி அருள்மழையை பொழியத்தான் போகிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லவைகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளம் போல உன்னை வந்து சேரப்போகிறது. நீ சீரோடும் சிறப்போடும் செல்வ வளத்தோடும் நல்ல நலத்தோடும் நான் உன்னை வாழ வைத்தே தீருவேன். எதுவுமே நிலையில்லாத இந்த மாய உலகில் உனக்கான உதவி செய்ய உன் வராகி அம்மா எப்போதும் இருப்பேன் என நம்பு. தேவையில்லாமல் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் தங்கமே, உனக்கு துணையாய் நான் இருக்கையில் நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? விரைவில் உன் வாழ்க்கையை அழகான மலர் போல நான் மாற்றப் போகிறேன். நீ அதை நீயே கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். பயப்படாமலும் கலங்காமலும் தைரியமாக இரு. நிச்சயமாக நன்றாக உயரமாக உன் வாழ்க்கையை வாழத்தான் நீ போகிறாய். என் தங்கமே, நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் இருப்பேன்? நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை நினைக்காமல் இருப்பேன்? எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இரு தங்கமே. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கிறேன்.
என் செல்ல குழந்தையே, உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னோடு பேசுவதற்காக இன்று உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எனக்காக சில நிமிடங்கள் நீ ஒதுக்குவாயானால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற மொத்த கவலையையும் நீக்கிவிட்டு அம்மா உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மனநிலையை கொடுத்து விடுவேன். இரவு உறக்கம் உன்னை தழுவவில்லை என்று என் பிள்ளை படுகின்ற வேதனை எத்தனை என்பதை என்னால் உணர முடிகிறது.
என் தங்கமே, எத்தனையோ என்னுடைய குழந்தைகள் என் வாக்கினை கேட்டு இப்பொழுதெல்லாம் நல்லபடியாக உறங்கத் தொடங்கிவிட்டார்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த தாயானவள் அவர்களோடு இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நல்ல உறக்கத்தை இப்பொழுது எடுத்துக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். என் பிள்ளை, நீயோ என்னை துணையாக கொண்டாலும் உன் மனதில் இருக்கின்ற சில வேதனைகள் உன்னை எப்பொழுதுமே வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அறியாதவர்கள் என்று எண்ணி நீ பாவம் பார்த்தாய். புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்து விட்டு கொடுத்தாய். மாறுவார்கள் என்று நினைத்து பல நேரங்களை ஒதுக்கினாய். திருந்துவார்கள் என்று நினைத்து மன்னித்து விட்டு விட்டாய். ஆனால் அவர்கள் மட்டும் அப்படியேதான் இருக்கின்றார்கள். அப்படியானால் நீ இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது எதை தெரியுமா? என் தங்கமே, மாற வேண்டியதும் மாற்ற வேண்டியதும் அவர்களை அல்ல, மாற்ற வேண்டியது உன்னைத்தான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இறை நம்பிக்கையோடு சேர்த்து நீ எடுக்க வேண்டும். அதை நீ செயல்படுத்தி விட்டு முடிவை இறைவனிடத்தில் விட்டுவிட வேண்டும். என்னை நம்பி நீ செய்கின்ற காரியம் யாவும் என்னால் எடுக்கப்பட்ட முடிவு என்பதை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயமாக இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் தோன்றாது. யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், யாரையும் திருத்துவதற்காக உன்னை நான் இங்கு படைக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் உன் அம்மா உன்னை படைத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, காசு இல்லாமல் ஏழையாகவே வாழ்ந்துவிட்டு போகலாம். ஆனால் கடன் வாங்கி பணக்காரன் என்று போலி வேஷம் ஒரு நாளும் போடக்கூடாது. இது அனுபவத்தினால் கண்ட உண்மை அல்லவா? இந்த பணத்தினை வைத்து ஆடம்பரமாக வாழ்ந்துவிட்டு அதன் பிறகு அத்தனை கடனையும் அடைக்க நீ படுகின்ற பாடு என்னவென்பதை நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். தனிமையை எப்பொழுதுமே அதிகமாக நேசிப்பதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை யார் என்று உனக்கே உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுதம் அல்லவா அந்த தனிமை. என் தங்கமே, நீ எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவாத பொழுது, மற்றவர்களினுடைய தேவைக்கு நீ உதவி செய்யாத பொழுது உன்னை அவர்கள் சுயநலவாதியாக மாற்றிவிடுகின்றார்கள். தேவை என்ற ஒன்று வரும்பொழுது உன்னை தேடுகின்றார்கள். என் குழந்தைக்கு அது தெரிந்து விடுகின்றது. அதனால் அவர்கள் என்ன கேட்டாலும் செய்து கொடுக்காமல் ஒதுங்கி நிற்கின்றாய். கடைசியில் உன்னை சுயநலவாதி என்று ஒதுக்கி விடுகின்றார்கள். என் தங்கமே, ஒருவனுக்கு வாழ்க்கையில் எதிரிகள் அதிகம் என்றால் அவன் வீரன் என்று அர்த்தம்.
துரோகிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்றால் அவன் நல்லவன் என்று அர்த்தம். நீ வீரனா அல்லது நல்லவனா என்று ஒருமுறை சிந்தித்து பார். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் எதிரிகளும் துரோகங்களும் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பது மட்டும் உண்மை அல்லவா? என் பிள்ளையே, இதனாலேயே ஒவ்வொன்றாக நினைத்து நினைத்து மனதில் வேதனை அடைவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உறக்கத்தையும் நீ தொலைத்து விட்டாய். இப்பொழுது மன போராட்டத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ என்ன சொல்கின்றாய் தெரியுமா? அம்மா, எல்லாமே இருக்கட்டும், நடந்தது எல்லாமே நடக்கட்டும், கஷ்டங்கள் எல்லாமே வந்தது வந்ததாகவே இருக்கட்டும், எனக்கு வலிகளை கொடுக்கின்றவர்கள் எனக்கு வலிகள் தருகிறார்கள் என்று நினைத்து எதுவும் வருந்த வேண்டாம். ஆனால் எனக்கும் வலிக்கும் என்று ஏன் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள்? வலிகளை கொடுப்பதற்கு முன்பாக அவர்களும் வேதனைப்படுவார்கள் என்று நினைக்காமல் தானே எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அந்த வேதனையில்தான் நீ துடித்து கொண்டிருக்கின்றாய். யார் எனக்கு ஆறுதலாக நிற்கின்றார்கள்? யாரும் இல்லாமல் தனிமையில் தானே நான் அமர்ந்திருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, யாருமே உனக்கு துணையில்லை என்றால் இந்த தாயானவள் உனக்கு துணையாக இருப்பாள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாக வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில கருத்து வேறுபாடுகளுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மனதிற்கு பிடித்தவருடன் பயணம் செய்வது எல்லாம் ஒரு நாளும் சலித்து போகாதது. ரசித்தாலும் இன்னும் அதனை நினைத்து ரசித்து உன்னுடைய இதழ்கள் புன்னகையை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டிருக்கும். அதனால் உன்னோடு வாழக்கூடியவரை நீ மனதார நேசிக்க வேண்டும். பிடித்து விட்ட பிறகு அவர்களிடையே மனக்கருத்து வேறுபாடுகள் ஒரு நாளும் ஏற்படாது. பிடிக்காத அதனால்தான் அங்கே பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இது உன்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை தான் கடைசி வரை உனக்கு நிரந்தரம் என்று நினைத்தால் உன்னோடு இருப்பவர்களை நீ நேசிக்க ஆரம்பித்து விடு. என் தங்கமே, முகத்திற்கு முன்னால் பாசத்தை காட்டி முதுகுக்கு பின்னால் வேஷத்தை காட்டுகின்ற உலகம். அதனால் எப்பொழுதுமே யாரையும் நீ நம்பாதே. என் தங்கமே, அடுத்தவன் நம்மை பார்த்து தவறாக நினைத்து விடுவானோ என்று நினைத்து நினைத்து கஷ்டப்பட்டு வாழ்வதை விட உன்னை தவறாக நினைக்க அவர் யார் என்று நினைத்து முதலில் நீ தைரியத்தோடு வாழ வேண்டும். உன்னை தீர்மானிப்பதற்கு மற்றவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் இந்த கவலைகளிலிருந்து எல்லாம் நீ மீண்டு வந்து விடுவாய். என் தங்கமே, ஒருவருக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொருவருக்கு நம்பிக்கையாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. இது போன்று இருப்பவர்களினுடைய வாழ்க்கை கடைசியில் கேள்விக்குறியாக மட்டுமே நிற்கும் என்பதை மறந்துவிடாதே. யாருக்கு நம்பிக்கையை கொடுத்து ஏமாற்றினார்களோ, யாருக்காக இந்த நம்பிக்கையை விட்டு சென்றார்களோ அந்த நம்பிக்கை இவர்களை ஏமாற்றிவிடும். அந்த நாள் உன் கண்முன்னே நடக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, வாழ்க்கை என்பது நிச்சயமாக யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்த்தினாலும் நீ அமைதியாக தான் இருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு தர்மத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? தெய்வம் நிச்சயமாக அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ நம்புகிறாய் என்றால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ முதலில் உன்னுடைய உறக்கத்தை நல்லபடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, சில உறவுகளினால் உனக்கு எந்த பலனும் இல்லை. ஆபத்தில் இருந்தால் கூட உதவி செய்வதில்லை என்று நினைக்கின்றாயோ அப்படிப்பட்டவர்களை எல்லாம் முதலில் நீ உன்னிடத்தில் இருந்து விலகி வைத்து விடு. அவர்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பயனில்லை என்ற இடத்தில் ஒதுக்கி வைத்துவிடு. என் தங்கமே, நிச்சயமாக உன்னை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் அவர்களுக்கு உன்னுடைய மௌனத்தில் இருக்கின்ற அர்த்தம் கூட புரிந்துவிடும். எதையுமே நீ வாய்விட்டு சொல்ல வேண்டும் என்று கூட அர்த்தம் இல்லை. என் தங்கமே, நிச்சயமாக எல்லா கஷ்டங்களையும் பட்டு தெரிந்த பிறகுதானே உனக்கு ஒரு விஷயம் புரிந்திருக்கிறது. எல்லோருமே தெளிவாக தான் இருக்கின்றார்கள், நான் தான் எல்லோரையும் நம்பி முட்டாளாக இருந்திருக்கிறேன் என்று. என் குழந்தையே, இந்த விஷயம் உனக்கு மிகவும் தாமதமாக தெரிந்திருக்கின்றது. அதனால் என்னவோ என் பிள்ளை அதிகமான வேதனையை அடைகின்றாய். என் தங்கமே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் உன்னை நல்லபடியாக ஆறுதலை கொடுத்து நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன் என்று நீ முழுமையாக நம்புவாயானால் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். என் குழந்தையே, ஒரு நாளும் இது போன்று தேவையில்லாத மனிதர்களுக்காக உன்னுடைய மனதை நீ கெடுக்காதே. உறக்கம் இல்லை என்றால் வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக மாறும். உன்னுடைய இந்த உறக்கம் இன்று இரவு உறக்கம் நாளைய விடியலில் உனக்கு நிச்சயமாக நல்ல தெளிவை கொடுக்கும். இந்த தெளிவு நிச்சயமாக என் குழந்தையை நல்ல முடிவுகளை எடுக்க வைக்கும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொண்டு செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக முடித்தால் வெற்றி நமக்கு வந்து சேரும். எல்லாம் நம்மை வந்து சேரும் பொழுது நம்மை விட்டு விலகியவர்கள் கூட தானாக நம்மை தேடி வருவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லோருக்கும் எல்லா நாளிலும் இது போன்ற தெய்வத்தின் வாக்கு கிடைத்து விடாது. என் குழந்தைக்கு இந்த இரவில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி, உன்னை விட புண்ணியங்கள் செய்திருப்பவர்கள் யாரும் கிடையாது. இதற்கு மேலும் புண்ணியங்களை தேட வேண்டும் என்றால் என் குழந்தை நிச்சயமாக தான தர்மங்கள் செய்து கொண்டே இரு.
இல்லை என்று நின்றவருக்கு முன்னால் முடிந்ததை கொடு. என் தங்கமே, அதிகாலை சீக்கிரமாக எழுந்திருக்க ஆரம்பித்து விட்டாலே இந்த வாழ்க்கையை நீ வெல்ல தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். என் தங்கமே, அதனால் சீக்கிரமாக எழுந்து உன்னுடைய வேலைகளை நல்லபடியாக தொடங்கு.
என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உன்னிடம் பேசுகின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் அம்மா இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்ல போகிறேன். இதுவரை நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நடந்தது என்னவோ அவையெல்லாம் உன் கண்முன்னே நடந்தது. எல்லாவற்றையும் நீ நன்கு அறிவாய். ஆனால் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியாமல் தானே புலம்பி தவித்து கொண்டு எந்த பக்கம் செல்லுமோ எப்படி திசை திரும்புமோ என்ற குழப்பத்தில் தானே என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன சந்தோஷம் அடைந்து விடுவாய் அல்லவா? உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்றுமே பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் நான் நிச்சயமாக உனக்கு அதனை தந்துவிட வேண்டும் என்கின்ற முனைப்போடுதான் இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து இப்பொழுதெல்லாம் அதிக பயத்தோடு நடுங்கிக் கொண்டிருக்கிறாய். வெளியில் உன்னால் செல்லக்கூட முடியாத சூழ்நிலை இருந்தாலும் உன் மனம் படுகின்ற பாட்டினை உன் அம்மா நான் அறிவேன். எல்லாமே உனக்கு அதிகமான பயத்தினை காண்பித்து கொடுத்து விட்டது. இந்த திசையில் நின்று எந்த பக்கம் சென்றாலும் அங்கே உனக்கு ஏகப்பட்ட தடங்கல்களும் தடைகளும் குடும்பத்திற்குள்ளேயே உன்னுடைய நிலைமையை கண்டு எள்ளி நகையாடுகிறார்கள். யாரிடமும் உன்னை பற்றி நிரூபிக்க முடியவில்லை. நீ உன்னை நிரூபித்து காட்ட வேண்டும் என்றுதான் போராடி கொண்டிருக்கிறாய். ஆனாலும் என் குழந்தையே, உன்னை நிரூபிக்க முடியாமல் தோற்று போய் நிற்கின்றாய். நீ ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட இவர்களினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது இதை செய்வதற்கு நாம் செய்யாமலே இருந்து விடலாம் என்ற மனநிலைக்கு நீ வந்து விடுகிறாய். என் பிள்ளையே, எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நல்ல எதிர்காலமாக இருந்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நீ மனதளவில் நினைக்கின்றாய். ஆனால் உனக்கு நீ நினைத்தது எந்த ஒரு விஷயமும் கிடைத்த பாடில்லை. இன்று இப்பொழுது உனக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலை உனக்கு காட்டி இருக்கின்ற பயம் எந்த அளவிற்குரிய பயம் தெரியுமா? என் பிள்ளையே, இனிமேல் இந்த வாழ்க்கை இதோடு நின்றுவிடும் போல, இனி ஒரு அடி கூட நம்மால் நகர முடியாது போல என்ற அளவிற்கு உனக்கு பயம் வந்திருக்கிறது. என் தங்கமே, அம்மா இப்பொழுது இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்கிறேன். அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாள் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த விஷயங்கள் எல்லாம் எதற்காக உனக்கு நடந்தது என்று. யார் உனக்கு இதையெல்லாம் நடத்தி காண்பித்தார்களோ அவர்களினுடைய உண்மையான எண்ணம் என்னவென்று என் தங்கமே, உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு எந்த ஒரு முயற்சியிலும் கை கொடுக்காமல் உன்னை எப்பொழுதுமே மனம் வருந்தும்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் என் பிள்ளை, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ முன்னேறிவிட்டால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். யாருமே இங்கு சந்தோஷமாக இருப்பது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. குறிப்பாக நீ இருந்தால் அதை அவர்களால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில் வரும் பொழுது அதை கண்டு சந்தோஷப்படுகின்றவர்கள் மத்தியில் இவர்களுக்குள் இத்தனை வேதனைகள் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும். என் குழந்தையே, வேறொன்றும் இல்லை, பொறாமை எண்ணம்தான். தன்னால் முடியாத ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்கின்ற ஒரு வஞ்சனை எண்ணம்தான். என் தங்கமே, அவர்களால் அந்த விஷயத்தை ஒரு நாளும் செய்துவிட முடியாது. ஆனால் நீ செய்கிறாய் என்ற உடனே அங்கே அவர்களுக்கு மனதிற்குள் இப்பொழுது நெருப்பானது அங்கே எரிய ஆரம்பித்து விட்டது. உன்னை எப்படியேனும் கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதானே எண்ணி உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் உன்னை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இந்த எண்ணங்கள் எல்லாம் என்னவாக போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, அவர்களுக்கான நேரம் முடிய தொடங்கிவிட்டது. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராமலா போய்விடும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலதான் இப்பொழுது உனக்கான நேரம், இப்பொழுது உனக்கான செயலை தொடங்க வேண்டிய நேரம். யாருக்காக யாரை பார்த்து இத்தனை நாள் பயந்தாயோ, யார் எதுவும் சொல்லிவிடுவார்களோ என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு அஞ்சி நின்றாயோ, என் பிள்ளையே, இனி அவர்களுக்காக பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் எத்தனை பெரிய காரியத்தை உனக்கு செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? தன்னால் முடியாது என்பதற்காக நீ ஒரு விஷயத்தை செய்து முன்னேறிவிடக் கூடாது என்று உன்னுடைய முன்னேற்றத்தை அல்லவா தடுக்க நினைத்திருக்கிறார்கள். உன்னுடைய எதிர்காலத்தை அங்கு அவர்கள் அப்படியே சூனியமாக்க நினைத்து விட்டார்கள்.
இது போன்ற புத்தி கொண்டவர்களை எல்லாம் நீ கணக்கில் வைத்துக் கொள்ளக் கூடாது.
என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.